வணக்கம். இன்றைக்கி R.S.mangalam Samayalஇல் நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கனும் பிரியாணி அடுத்த வீடியோவில் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் அதோட குழம்பும் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி குழம்பும் பெப்பர் சிக்கனும் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் கோழி வாங்கி கடையில் கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டேன். அண்ணன் லெக் பீஸ் யாரும் நாட்டுக்கோழியில் போட மாட்டான்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு லெக் பீஸை காலி பண்ணிட்டா, அண்ணன் எனக்கு லெக் பீஸ் வேணும்னு ஒரு லெக் பீஸ் போட்டு கொடுத்தாங்க. சரி, இந்த பிள்ளைகளையும் ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க. முட்டையை தனித்தனியாக எடுத்தாங்க. நாளைக்கு போகிற முட்டையும் இருந்துச்சு, அதையும் தனியாக எடுத்துக்கிட்டாங்க. சரி, பெப்பர் சிக்கனுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இதில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, வர மிளகா ஒரு ஆறு மிளகா போட்டு நல்லா வதக்கி அம்மியில் வச்சு நொர நொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எந்திரிக்கும் போது எங்களோட கொய்யா மரத்தில் ரெண்டு அடியை வாங்கிட்டு அந்த கொய்யா பறித்து வாயில் போட்டுக்கிட்டு வந்தாச்சு. அதோட குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதோட ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். சரி, அதுக்குள்ளே கறியை பிரட்டி எடுத்துக்கிறோம்னு மஞ்சத்தூள் போட்டு கறியை பிரட்டி வச்சுட்டு இஞ்சி பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் நான் கறி நல்லா வெந்துரும்னு சொல்லிட்டு அதை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இந்த மசாலாவுக்கு மல்லி அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து இதோட அரைச்சிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அதையும் பேஸ்ட்டாக அரைக்க ஆரம்பித்தாச்சு. அந்த மல்லியையும் கொட்டி நொர நொரன்னு அரைச்சாச்சு. பிள்ளைய ஃபுல்லாக இன்றைக்கி அம்மியிலே அரைச்சி குழம்பு வச்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி, பிள்ளைய ஆசைப்பட்டதை ஏன் கெடுக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருவோம் இன்றைக்கி. பிள்ளையெல்லாம் இன்றைக்கி வீட்டில் வீட்டில் இருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு அம்மியிலே இன்றைக்கி அரைச்சாச்சு எல்லாத்தையும். மண் சட்டியில் வச்சு தான் சொல்லுச்சு. கோழி கொஞ்சம் முத்தின கோழியாக இருக்கவும் சரி வேகாது, நம்ம குக்கரில் வச்சுட்டு மண் சட்டியில் வச்சுக்குவோம்னு குச்ச குக்கரில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா, கருவேப்பிலை, மூணு தக்காளி போட்டு எல்லா கறியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதோட நான் அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ஏழு விசில் வர்ற வரைக்கும் விட்டுட்டேன். விட்டோன்னா சரி அதுக்குள்ளேயும் நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கோ மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஏழு விசில் வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போய் தேங்காய் அரைக்க போயாச்சு. தே தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை வச்சு அரைச்சேன். நல்லா அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அதுக்குள்ளேயே விசில் வந்து கறியை அமர்த்திட்டு குக்கர் திறந்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. நான் கறியை குட்டி குட்டியாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் பெப்பர் சிக்கனுக்கு. அதுக்குள்ளேயும் குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு.
மண்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டு கருவேப்பிலை கறி மசாலா பட்டை அனைத்து சாமானும் போட்டு சின்ன வெங்காயத்தையும் இதோட போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஏற்கனவே தக்காளி போட்டதாண்டி ஒரு தக்காளி போதும்னு சொல்லிட்டு இது வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோட போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வச்சுருந்த கறியை தூக்கி இதோட போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணியை தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். இது பக்கம் ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பெப்பர் சிக்கனுக்கு ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்னொரு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வேறு இதெல்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட வேண்டியதான். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சின்ன வெங்காயம் வதங்கின பின்னாடி வெட்டி வச்சுருந்ததை சின்ன சின்ன அந்த கறியை எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். நல்லா கொஞ்சம் வதங்கவும் நம்ம அரைச்சி வச்ச தூளை மட்டும் போட்டால் போதும். வேறு எந்த தூளும் இது போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம காரத்துக்கு இல்லை மிளகா சேர்த்துருக்காண்டி மிளகா பொடியும் தேவையில்லை. இந்த பொடியை மட்டும் போட்டு வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டால் போதும். ஏற்கனவே கறி வெந்ததுனாண்டி சீக்கிரம் இது ரெடி ஆயிரும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்படியே பிரட்டி எடுத்துட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க அந்த சிக்கனை. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழினாண்டி திரும்ப திரும்ப பண்ணி கொடுத்தாலும் தப்பு இல்லை. அந் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கறி. இங்கிட்டு குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சு இருந்துருச்சு. சரி, நம்ம தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடி பிள்ளைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்துருவோம்னு தனியாக அள்ளியில் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அந்த சாறில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தா பிள்ளைகளுக்கு நெஞ்சு சளி இருந்தாலும் உடனே வெட்டி விட்ரும். அவ்வளோ.
அவ்வளோ ஒரு சத்தானதாக இருக்கும். அப்படி பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள். நான் மறுபடியும் எடுத்து வச்சிருந்த தனியாக வச்சுருந்த முட்டையை இதில் போட்டு விட்டேன். அந்த பெரிய முட்டையை சவ்வோடு போட்டால் பிள்ளைங்க சாப்பிடாதுன்னு சொல்லிவிட்டு அதை உடச்சி இதோட நான் ஊற்றிட்டேன். உடைக்கும் போது அவ்வளோ கை நடுக்கம், அவ்வளோ ஒரு சாப்பிட்டா ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் கொத்தமல்லி, புதினா, பாதி எலுமிச்சம்பழம் ஊற்றி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டேன். ஒரே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உடனே சாப்பிட வேண்டியதான். இறக்குன பின்னாடியும் குழம்பு அது பாட்டில் கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதான் மண்சட்டியோட மகிமைன்னு நினச்சிக்கிட்டு சாப்பாடை போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.